ஒரு ஒரு ஏழை கிழவி பெருமானார் மீது கொண்ட பேரன்பில் ஒரு Dress தயார் பண்ணி பெருமானார் இதை போட வேண்டும் என்று அன்பளிப்பு செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு பார்த்தாங்க, அழகாகவும் இருந்தது. அதுலயே மெம்பர்லையும் ஏறிட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் கண்கொள்ளா காட்சியாக பார்க்கிறார்கள், இவ்வளவு நிறைவா அழகா இருக்குது. ரசூலுல்லாவுக்கும் அதை வச்சுக்கலான்னு மனசுல இருக்கிறப்போ மெம்பர் படி இறங்குறப்போ ஒருத்தர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே எனக்கு இதை கொடுங்களேன். எல்லாருமே சரேல்னு அவர் பக்கம் திரும்பினாங்க. சில சஹாபிகள் அவரை பிடித்து கேட்டார்கள், நாயகம் யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார்களே, நீங்க எதனால போய் கேட்ட? எல்லாரும் மிரட்டின ஒண்ணு. அவர் அப்பாவியான சஹாபி, கிராமத்திலிருந்து வந்த பாமரத்தனமானவர், வில்லங்கம் இல்லாதவர். அவர் சொன்னாரு, நான் வந்து வினயமாவெல்லாம் கேட்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ஒரு துணி எனக்கு கஃன் துணியா வேணும், நான் அதை வாங்குறதுக்கு தான் இந்த பிரயாணப்பட்டு வந்ததே. சொல்லிட்டே இருக்கிறப்ப அழுதுட்டாரு. நாளை என்னை ரசூலுல்லாவுடைய இந்த துணியை போர்த்தி கொண்டு என்னை கபரிலே வைப்பார்கள், என்னிடத்தில் முன்கர் நக்கீர் வருவார்கள், உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்பார்கள், என் ரப்பு அல்லாஹ் என்று சொல்லுவேன், உன்னுடைய நபி யார் என்று கேட்பார்கள், இந்த துணிக்கு சொந்தக்காரர் தான் என்னுடைய நபி என்று நான் சொல்லுவேன். நான் அதுக்காக கேட்டேன். அதே போல ரசூலுல்லாஹ் அவருக்கு வழங்கி அது அதோடு அந்த துணியிலேயே அவரை கபரடக்கம் செய்யப்பட்டது.